الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير. وقال تعالى أيضا وثيابك فطهر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்கு பல்வேறு தேவைகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அந்த தேவைகளை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற முறையையும் அல்லாஹு தாலா தன்னுடைய வான் வேதமான குரானின் மூலமும் நபிமார்களின் வரிசை தொடர்கள் மூலமாகவும் நமக்கு அல்லாஹு தாலா கற்றுத்தந்திருக்கிறான். சங்கையானவர்களே, அந்த வகையில் மனிதனின் இன்றியமையாத ஒரு தேவைதான் ஆடை என்ற ஒரு தேவையாக இருக்கிறது. தமிழில் கூட சொல்லுவார்களே, ஆள் பாதி ஆடை பாதி. ஏனென்று சொன்னால் மனிதனுக்கும் ஆடைக்கும் அவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. எனவேதான் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு கூட, மிருகங்கள் ஆடை அணிவதில்லை, மனிதன் ஆடை அணிகிறான். அதனாலேயே என்னவோதான் அல்லாஹு தாலா உயர்ந்த வணக்கமான தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது இப்படி ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வசியாபக ஃபத்தஹிர்.
நீங்கள் தொழுகைக்காக வேண்டி வரும்போது சிறந்த ஆடைகளை அணிந்து வாருங்கள், உங்களை அலங்காரம் செய்து தொழுகைக்கு வாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சங்கையானவர்களே, தொழுகை என்பது அல்லாஹுவிற்கு முன்பாக நாம் நின்று அவனை நினைக்கக்கூடிய, திக்ரு செய்யக்கூடிய ஒரு வணக்கம். அதில் அல்லாஹ் விரும்புகிறான், என்னுடைய அடியான் எனக்கு முன்பாக நிற்கிற போது அவன் நல்ல ஆடை அணிந்தவனாக எனக்கு முன் நிற்க வேண்டும் என்பதை அல்லாஹுவே விரும்புகிறான். எனவே தான் அல்லாஹு தாலா ஆடையை பற்றி சொல்லி காட்டுகிறான். ஆக சங்கையானவர்களே, ஆடை என்பது இன்றியமையாத ஒரு விஷயம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு ஒரு மனிதர் வருகிறார். அவரது தலை பரட்டை தலையாக இருக்கிறது. அவரது ஆடைகள் அழுக்கு படிந்ததாக அலங்கோலமான நிலையில் நபிகளாரின் சமூகத்திற்கு வருகிறார். அவரை கண்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மாறுகிறது, கோபத்தினுடைய வெளிப்பாடுகள் வெளியானது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, உனது ஆடையை சுத்தம் செய்வதற்குண்டான எதையுமே நீ பெற்றுக்கொள்ளவில்லையா என்று கோபத்தோடு சொல்கிறார்கள். அந்த தோழர் அங்கிருந்து செல்லுகிறார், தனது ஆடையை சுத்தம் செய்கிறார். திரும்பவும் நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு, சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு நபி பெருமானின் சமூகத்திற்கு வருகிறார். அதற்கு பிறகு அவரை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிக்கிறார்கள். இப்பொழுது சொன்னார்கள், தோழரே, நீங்கள் முன்பு வந்த அந்த நிலையை விட இந்த நிலை அழகானது என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் ஹதீஸில் இப்படியும் கூட வருகிறது, நீங்கள் மனிதர்களை சந்திக்க செல்கிறீர்களா, வெளியே செல்கிறீர்களா, உங்களை நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். காரணம், உங்களது ஆடையின் அழுக்குகளின் காரணமாக, உங்களினுடைய அலங்கோலத்தின் காரணமாக உங்களை யாரும் அருவருக்க கூடாது என்று சொன்ன எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக இந்த வார்த்தையை சொன்னார்கள். ஏன் அருவருக்க கூடாது தெரியுமா? அல்லாஹு தாலா மற்றவர்களை அருவருப்பதையோ அல்லது அருவருக்கும்படி நடப்பதையோ அல்லாஹ் விரும்புவதில்லை. எனவே உங்களை நீங்கள் அழகாக்கிக் கொள்ளுங்கள் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஆக சங்கையானவர்களே, ஆடை என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவேதான் குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா பனி ஆதம். இது ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் உண்டான ஒரு போதனை கிடையாது. ஆதமுடைய மக்களே, முழு உலகத்தில் உள்ள அனைத்து மக்களை பார்த்தும் திருக்குரானில் அல்லாஹ் பேசுகிறான். யா பனி ஆதம், ஓ ஆதமுடைய மக்களே, கது அன்சல்னா அலைக்கும் லிபாசன், நிச்சயமாக நாம் தான் உங்களுக்கு ஆடைகளை இறக்கி தந்தோம். எதற்காக வேண்டி?
யுவாரி சௌஆத்திக்கும், உங்களை நீங்கள் மறைத்து கொள்வதற்காகவும், வரீஷன் அலங்காரத்திற்காகவும் ஆடைகளை நாம் தந்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஆக சங்கையானவர்களே, ஆடை அணிவதினுடைய பிரதான நோக்கமே அந்த ஆடை மனிதனின் மானத்தை காக்க வேண்டும், மனிதனை அழகாக காட்ட வேண்டும் என்பதுதான் ஆடையினுடைய உன்னதமான ஒரு நோக்கம். ஆனால் இன்று நாம் பார்க்கிறோம், நவநாகரீகங்கள் அநாகரீகங்கள் எல்லாம் வளர்ப்பிறையானதால் ஆடைகள் எல்லாம் தேய்பிறையாகி வருவதை நாம் பார்க்கிறோம். அது ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி. ஆனால் இஸ்லாத்தில் அதற்கெல்லாம் எங்குமே இடம் கிடையாது. அல்லாஹுவும் சரி, அவனுடைய தூதர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, ஆடை எப்படி இருக்க வேண்டும், இஸ்லாமிய ஆடை கலாச்சாரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தெளிவாக போதித்திருக்கிறார்கள். இறுக்கமான ஆடை அணியிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடுத்தார்கள். உடல் அங்கங்கள் தெரிகிறபடி இறுக்கமான ஆடைகளை யார் அணிகிறார்களோ அவர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு அதுதான் ஃபேஷன் ஆயிருச்சு, இன்னைக்கு அதுதான் நாகரீகம். அப்படி யார் ஆடை அணிகிறார்களோ அவர்கள்தான் படித்தவர்கள், அவர்கள்தான் அறிவாளிகள் என்பதாக அப்படி ஆடை அணிகிற முட்டாள்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். உண்மையில் அவர்கள் முட்டாள்கள் என்பதை அவர்கள் உணர்வது கிடையாது. ஆனால் இஸ்லாம் அப்படிப்பட்ட ஆடைகளை வன்மையாக கண்டிக்கிறது. அதே மாதிரி மெல்லிய ஆடை அணிகிறது. ஹதீஸ்ல வருது, நாளை நரகவாதிகளில் இரண்டு கூட்டத்தார்கள் இருப்பார்கள். அவர்களில் ஒரு கூட்டத்தார்கள் பெண்கள். ஏன் அவர்கள் செய்த குற்றம் இந்த உலகத்தில் என்ன, எதனால் அவர்கள் நரகத்திற்கு செல்கிறார்கள்? ஹதீஸில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் அவர்களுடைய உடல் அங்கங்கள் தெரியும்படி ஆடை உடலை மறைக்காது, மெல்லியதாக இருக்கும். அவர்கள் உலகில் செய்த இந்த குற்றம்தான் மறுமையில் அவர்களை நரகில் கொண்டு சேர்க்கிறது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, எனவேதான் குர்ஆனிலேயே இன்னொரு ஆயத்தும் இருக்கிறது, யா பனி ஆதம ஹுது ஸீனத்தகும் இந்த குல்லி மஸ்ஜிதின். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், ஓ ஆதமுடைய மக்களே, ஹுது ஸீனத்தக்கும், உங்களுடைய ஆடை அலங்காரங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள், இந்த குல்லி மஸ்ஜிதின், எப்பொழுதெல்லாம் நீங்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறீர்களோ. இந்த வசனத்திற்கு குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் இப்படி விளக்கம் எழுதுகிறார்கள், இது ஏதோ பள்ளிவாசலுக்கு வருவதற்கும் தொழுகைக்கு வருவதற்கும் மட்டும் சொல்லப்பட்ட இறை வசனம் அல்ல, மாறாக ஒரு இஸ்லாமிய ஆணும் பெண்ணும் எல்லா நிலைகளிலும் தான் எதை மறைக்க வேண்டுமோ அதை கட்டாயம் மறைத்திருக்க வேண்டும். அப்ப ஆணுக்கு எது மறைவிடம், பெண்ணுக்கு எது மறைவிடம்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆணுடைய அவுரத், ஆணுடைய மறைவிடம் என்பது தொப்புளிலிருந்து முட்டிங்கால் வரைக்கும் கண்டிப்பாக எல்லா நிலையிலும் இதை மறைத்திருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு ஆண்கள் அணியிற ஆடையை பார்த்தா ட்ரௌசர் போட்டு முட்டியெல்லாம் தெரியுது. எதை அல்லாஹ் கட்டாயம் ஃபர்ல் மறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்கிறானோ அதை இன்று காட்டுகிற ஒரு ஆடை கலாச்சாரம் நாகரீகமாக தெரிகிறது. அதே மாதிரி பெண்களுக்கு எது அவுரத்? பெண்களுக்கு முழு உடலும் அவுரத்து தான். ஹதீஸில் வருகிறது, அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஒரு முறை நானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீட்டில் இருந்தோம். அப்பொழுது என்னுடைய சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். அப்படி அவர்கள் வருகிற போது அவர்கள் அணிந்திருந்த ஆடைகள் அவர்களினுடைய உடலின் சில பாகங்கள் வெளியே தெரியுமாறு இருந்தது. இதை கண்ட எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். திருப்பிக் கொண்ட பின் சொன்னார்கள், அஸ்மாவே, ஒரு பெண் எப்பொழுது பூ பெய்து விடுகிறாளோ, எப்பொழுது ஒரு பெண் பாலிகாகி விடுகிறாளோ, அதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு தன்னுடைய முகத்தையும் தனது இரு கைகளின் மணிக்கட்டு வரையிலான பகுதிகளை தவிர வேறு எதையும் அந்நியர்களுக்கு காட்டுவதற்கு இடமே கிடையாது என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அஸ்மா அவர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். எனவே சங்கையானவர்களே, பெண்களுக்கு அவுரத்தனா எது? முகம், இரு கைகளினுடைய மணிக்கட்டு வரை. இதை தவிர வேறு எந்த அவயங்களும் அங்கங்களும் வெளியே தெரியக்கூடாது. இவை அனைத்தையுமேயே கட்டாயம் மறைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஆடைகளை பத்தி என்ன சொல்றது? சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு எல்லாமே மாற்றார்கள், நரகவாதிகள், இன்னும் சினிமா நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், அவங்க அணியிற ஆடைகளை எல்லாம் இன்னைக்கு நம்ம அணிஞ்சிட்டு இருக்கிறோம். இது இஸ்லாத்திற்கும் அழகல்ல, இஸ்லாமியர்களுக்கும் அழகான ஒரு விஷயம் அல்ல. என்ன ஆடையை பற்றி எந்த ஒரு வழிகாட்டுதலிலும் இல்லாத அளவு இஸ்லாம் அவ்வளவு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆடை எப்படி அமைய வேண்டும், வண்ணங்களை கூட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் அணிய வேண்டும், இந்த வண்ணத்தை அணியக்கூடாது என்று சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தார்கள். வரலாறுகள் எழுதப்படுது, ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில ஒரு மனிதர் வர்றாரு. அவர் குங்கும சிவப்பு நிற ஆடையை மேலையும் கீழையும் முழுசா அந்த ஆடையை அணிஞ்சு கொண்டு வர்றார். குங்கும சிவப்பு நிறம்.
இதை பார்த்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படுகிறார்கள். சொன்னாங்களாமா, முதல்ல இந்த ஆடையை மாத்திட்டு வா. அந்த மனிதர் அதை கேட்டு சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இது சாயம் போட்டிருக்கிற ஆடை தான், நான் வேணா போய் துவைச்சேன்னா இந்த சாயம் போயிரும், துவைச்சிட்டு சாயம் போன பிறகு இந்த ஆடையை அணிஞ்சிட்டு வரவா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை துவைக்க வேண்டாம், இதை எரித்து விடு என்று சொன்னார்கள். ஆண்கள் அணிவதற்கு பொதுவாகவே பெண்களும் அந்த நிறத்தை அணியவே கூடாது. இன்னைக்கும் கூட விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள் ஆய்வு செய்து சொல்றாங்க, சிவப்பு நிறம் இருக்கிறதே இயற்கையிலேயே மனிதனுக்கு மிகவும் தீங்கு தரக்கூடிய ஒரு நிறமாமா. இதய துடிப்பை அதிகப்படுத்துகிறது, ஹார்மோன் சுரப்பிகளின் வேகத்தை கூட்டுகிறது, இன்னும் காமத்தை தூண்டக்கூடிய ஒரு நிறமே சிவப்பு நிறம் தானாமா. அதனால்தான் 1400 வருடங்களுக்கு முன்பு இம்மை மறுமையின் அனைத்து அறிவுகளையும் அறிந்திருந்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அந்த நிறத்தில் ஆடை அணிய வேண்டாம் என தடுத்தார்கள். அதே போல செம்மஞ்சள் நிற ஆடையையும் அணியக்கூடாது. செம்மஞ்சள் மஞ்சளேர்னு இந்த நிற ஆடை அணிவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, நம்முடைய ஆடை இஸ்லாத்தில் எப்படி சொல்லப்பட்டதோ அப்படிப்பட்ட ஆடைகளாக ஆக வேண்டும். ஹதீஸ்ல வருது, ஒரு காலம் வரும், அப்பொழுது நீங்கள் யகூதிகளை நசாராக்களினுடைய கலாச்சாரங்களை சன்னஞ்சன்னமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் எப்படி பொந்துக்குள் உடும்பு எப்படி கொஞ்சம் கொஞ்சமான நுழைகிறதோ அது போன்று உங்களது வாழ்க்கையிலும் நுழைந்து விடும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்குது. நம்முடைய ஆடை, நம்முடைய வீட்டு விசேஷம் எல்லாமே அப்படின்னா மாற்றார்கள் செய்யறதெல்லாம் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்குது. எனவே சங்கையானவர்களே, ஆடை விஷயத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். எப்பொழுது நம்முடைய ஆடை இஸ்லாம் சொன்ன அந்த முறைப்படி இருக்காதோ, இந்த ஒரு குற்றமே போதும் நம்மை சொர்க்கம் அல்லாத வேறு இடத்திற்கு இழுத்து சென்று விடும். ஹதீஸ்ல இப்படியும் வருது, ஆண்களுடைய ஆடையை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் தனது கீழாடையை கரண்டைக்கு கீழ் இழுபடும் வண்ணம் அணிந்து வருகிறாரோ அவர் நரகவாதின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு கீழாடை வேட்டியாகட்டும் ஃபேண்ட் ஆகட்டும் கரண்டைக்கு கீழ் இருக்கக்கூடாது. காரணம், அது பெருமையினுடைய அடையாளம். அப்ப அந்த மாதிரி ஆடை அணியக்கூடாது. அதே மாதிரி இறுக்கமான ஆடை, இன்னைக்கு ஜீன்ஸ் பேண்ட் அப்படிங்கிற பேர்ல பசங்க போடுறத பார்த்தோன்னா முட்டிக்கு மேலே அது போகவே போகாது, இழுத்து கொண்டு போய் தான் இடுப்புல சேர்க்க வேண்டிய நிலைமை. இடையில ஏதாவது சிறுநீர் வந்துருச்சு இல்லை பாத்ரூம் வந்துருச்சுன்னா அந்த பசங்க படுற பாடு சுபஹானல்லாஹ், உட்கார முடியாது, நிமிர முடியாது, நிற்க முடியாது. இன்றைக்கு இந்த ஆடை ஒரு கலாச்சாரம், இது ஃபேஷன், எங்க பார்த்தாலும் இதுதான் விற்பனை செய்யப்படுது. இந்த ஆடையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். ஹதீஸ்ல இப்படியும் வருது, சில பெண்கள் இருப்பார்கள், அவர்கள் நரகவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அடையாளங்களை சொன்னார்கள். அதில் ஒரு அடையாளம், அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் அரை நிர்வாணமாக இருப்பார்கள். என்ன காரணம்? அவர்கள் அணிந்திருக்கிற ஆடை அவர்களுடைய உடலை மறைக்காது, அப்படிப்பட்ட ஆடை அவர்கள் அணிவார்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதில் இதுவும் ஒரு விஷயம். அந்த ஆடையே அவர்கள் நரகத்திற்கு செல்வதற்கு காரணமாகி விடுகிறது. அதனாலதான் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஆடையை நம்ம இறக்கி வச்சோம், மானத்தை மறைக்கணும், இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா இந்த விஷயத்தையும் சொல்றா, லிபாசு தக்வா தாலிக ஹைர், தக்வாவுடைய ஆடையை அணியுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது. என்ன தக்வாவுடைய ஆடைனா என்ன? தக்வா என்றால் அல்லாஹுடைய பயம். ஒரு மனிதருடைய உள்ளத்துல அல்லாஹுடைய பயம் வந்ததுன்னு சொன்னா அதனால என்ன பிரயோஜனம்? அந்த மனிதர் பாவம் செய்ய மாட்டார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை போல இந்த ஆயத்தினுடைய விளக்கத்துல இப்படியும் ஒரு கருத்து சொல்ல முடியும். எந்த ஆடை அணிவதின் மூலமாக நாம் பாவங்களிலிருந்து தப்பித்து விடுவோமோ அப்படிப்பட்ட ஆடைகளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒருத்தர் நல்லா வெள்ளை ஜிப்பா தலப்பாவெல்லாம் கட்டிட்டு போய் ஒயின் ஷாப்ல நிப்பாரான்னு சொன்னா நிக்க மாட்டார். அவருடைய உள்ளம் அந்த பாவத்தை செய்ய தூண்டினாலும் அவரது ஆடை அவரை தடுக்கும். இந்த கோலத்தை போட்டு நம்ம அங்க போய் நிக்கிறதா? நல்ல சுன்னத்தான ஆடை, தலப்பா கட்டி ஜுப்பாவெல்லாம் போட்டு சினிமா தேட்டர்ல போய் ஒருத்தர் நிப்பாரான்னு நிக்க மாட்டார். காரணம், அவருடைய ஆடை அவரை தடுக்கும். அல்லாஹ் இதைத்தான் சொல்றான், உங்களுடைய ஆடையை இரையச்சம் உள்ளவர்களினுடைய ஆடையை போன்று ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். எனவே சங்கையானவர்களே, இது மாதிரியான ஆடைகள் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லித் தரணும். நம்முடைய ஆடைகளும் அது மாதிரியாக ஆக வேண்டும். நீங்க அதிலும் குறிப்பாக கல்யாண வீடு, திருமண விசேஷங்கள்ல தான் பார்த்தா ரொம்ப அனாச்சாரமான எல்லாம் மற்றவங்களுக்கு காட்டத்தான். நம்முடைய வாழ்க்கை இன்று எப்படி ஆகிவிட்டது? மற்றவர்களுக்கு காட்டுவதாக ஆகிவிட்டது. மற்றவர்களுக்கு காட்டுறதுக்காக எதுவுமே இல்லை. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் நமக்காக செய்வது தானே. ஹதீஸ்ல இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆண்களை போன்று பெண்கள் ஆடை அணிவதும் பெண்கள் ஆடை அணிவதை போன்று ஆண்கள் ஆடை அணிவதும் இதுவும் கியாமத்துடைய ஒரு அடையாளம். இன்னைக்கு அதுவும் ஆகிப்போச்சு. ஒரு கணவன் மனைவி அவங்க போட்டோவை பார்த்தா ரெண்டு பேர்த்துல யார் ஆம்பளை யார் பொம்பளைன்னு தெரியல. காரணம், ரெண்டு பேர்த்துடைய ஆடை ஒரே மாதிரி. அவரும் சட்டை போட்டிருக்கார், இந்த அம்மாவும் சட்டை, அவரும் ஃபேண்ட்டு, இந்த அம்மாவும் ஃபேண்ட்டு. பார்த்தா இதுல யார் ஆம்பளை யார் பொம்பளைன்னு சொல்லி வித்தியாசம் தெரியல. எனவே சங்கையானவர்களே, நம்முடைய ஆடை அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான ஆடையாக இருக்க வேண்டும். எந்த ஆடை அணிவதின் மூலமாக நன்மைகள் செய்யக்கூடிய சிந்தனைகள் தூண்டப்படுமோ, பாவங்களை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ளக்கூடிய சிந்தனைகள் நமக்குள் உண்டாகுமோ, அப்படிப்பட்ட ஆடைகளை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆடை அணியும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படிப்பட்ட ஒரு துவாவையும் சொல்லி கொடுத்தாங்க. எதுக்காக வேண்டி அந்த துவா? அல்லாஹ்வினுடைய சிந்தனையை அந்த ஆடை அணியும் போது நமக்குள் வர வேண்டும். வந்ததுன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இறை மாற்றத்திற்கு விருப்பமான ஆடையை நம்ம அணியவே மாட்டோம். எனவே சங்கையானவர்களே, நம்முடைய ஆடை கலாச்சாரம் என்பது இஸ்லாத்தில் நமக்கு எப்படி சொல்லப்பட்டதோ அது போன்ற ஆடைகளை நாம் அணிய வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் சரி, நம்முடைய சந்ததிகள் நம்முடைய